அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். கோசலை தாய் அளித்த உயர்ந்த ஆசனத்தை வேண்டாம் என மறுத்த ராமன் அன்னையின் அன்பு மட்டுமே தனக்கு போதுமானது என பேசுதல். பாடல் எண் 498. அமர்வாய் நீ என்றுயர்ந்தோர் ஆசனமும் காட்டியவள் தமதருமை மகற்கு உயர்வாம் தகுதியையும் கூட்டினளே. எமக்குயர்ந்த ஆசனமே இனி வேண்டாம் கேட்பதருள் கமழ் சுகந்த கவிதை நெஞ்சோய் கனிவன்பே ஊட்டு என்றான். இதுவே அந்த 498வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அமர்வாய் நீ என்றுயர்ந்தோர் ஆசனமும் காட்டியவள் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னை பெற்றெடுத்த தாயாகிய கோசலை அன்னையை கண்டு அவளிடம் ஆசி பெறுவதற்காக சென்ற ராமனை கண்டதும் அளவில்லாத அன்பினை கொண்ட கோசலை தாய் தனது அன்பின் பெருக்கத்தால் அவனை நோக்கி அவன் அமர்வதற்காக ஒரு உயர்ந்த ஆசனத்தை காட்டி அதில் அமருமாறு கூறினாள். தமதருமை மகற்கு உயர்வாம் தகுதியையும் கூட்டினளே. அவ்வாறு உயர்வகை ஆசனத்தில் அவனை அமரச் சொன்னதன் மூலம் தான் அவன் மேல் கொண்ட பெரும் அன்பினை காட்டியது மட்டுமன்றி இளவரசு பட்டத்தினை அடையப் போகிறவனும் நாளைய அரசனுமாகிய தன்னுடைய அருமை மகன் அடைய வேண்டிய கௌரவத்தையும் அவள் அவனுக்கு அளித்து தன்னுடைய மகனை கௌரவப்படுத்தி வைத்து அதன் மூலமாய் தானும் மகிழ்ச்சி அடைந்தாள். அத்துடன் இளவரசன் என்ற முறையில் சமூகத்தில் தனது மகனுடைய தகுதியானது உயர்ந்தது என்பதையும் அவள் அதன் மூலமாய் வெளிப்படுத்தி மகிழ்ச்சி அடைந்தாள். எனக்குயர்ந்த ஆசனமே இனி வேண்டாம் கேட்பதருள். ஆனால் வனவாசம் ஏற்றுள்ள தான் அத்தகைய ஆசனத்தில் இனிமேல் அமரக்கூடாது என்னும் தவத்தோர்க்குரிய அறக்கொள்கையை எண்ணி அக்கொள்கையின்படியே அந்த அன்பு தாய் அளித்த உயர்வான ஆசனத்தையும் அன்புடன் மறுத்த ராமன் தனக்கு அத்தகைய உயர்வான ஆசனம் இனிமேல் வேண்டாம் அம்மா என்றவாறே கேட்பதருள் கமழ் சுகந்த கவிதை நெஞ்சோய் கனிவன்பே ஊட்டு என்றான். அவ்வாறு கேட்டவற்றை அருளும் பெரும் அன்பு கொண்ட நெஞ்சினை உடைய அன்னையே, உனது நெஞ்சமானது அது கொண்ட நிறைவான இனிமையின் காரணத்தால், அருமையான சுவையின் காரணத்தால், அற்புதமான கருத்தின் காரணத்தால் நறுமணம் கமழும் சிறந்த கவிதையை உருவாக்கும் சிறப்பினை கொண்ட நெஞ்சத்தினை போன்ற சிறந்த நெஞ்சமாகும். அத்தகைய நறுமணம் கமழும் கவிதையின் நெஞ்சத்தினை கொண்ட என் தாயே, நீ கொண்ட அத்தகைய சிறப்புமிக்க நெஞ்சத்தில் இருந்து கனிந்து எழும் கனிவு மிக்க அன்பினை எனக்கு ஊட்டுவாயாக என்று அத்தாயிடம் அவன் அன்புடன் வேண்டிக் கொண்டான். இதுவே இந்த 498வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 499வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.